மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியோட மனசு மாறுற மாதிரி சூப்பராக வந்து இந்த வீடியோ காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். எங்கே இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தெரியல, நீங்கள் இங்கேருந்தெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது, நம்மெல்லாம் இருக்கிறப்ப கைவிட்டுருவோமா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவங்கவுங்கெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இது எல்லாத்தையும் வள்ளி வந்து பார்க்குறாங்க. பரவாயில்ல, கஷ்டமோ நஷ்டமோ யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கார்த்தி ராகவன்லேருந்து எல்லாரும் இதில் கண்மணி இருந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம வள்ளி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, அக்கா குடிக்கலாம் தண்ணி தேவையுமே, அப்படி தண்ணி இல்லையே நான் எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே நம்ம கண்மணியும் பெரிய வாளியில் அப்படியே தண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே சொம்போட வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே வள்ளிக்கு சந்தோஷம் தாங்கலை. சரி, அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் ஒத்துமையாக இருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி மாட்டுக்கும் நேரடியாக ராமச்சந்திரன் ரூமுக்கு வந்து போகிறாங்க. என்னென்ன மன வருத்தமாக இருக்கியா? ஆமாம், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அண்ணன், நீ செஞ்சதெல்லாம் தப்பு தான். வீரா பாடம் எடுத்துட்டா, நீங்கள் செஞ்சதெல்லாம் தப்பு தான். மனசாரா நீங்கள் மன்னிக்கிற வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கவே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கா. ஆனால் செஞ்ச தப்பெல்லாம் என்னோட தான். நான் எல்லாரையும் ஒரே போல் பார்த்ததில்லையா வள்ளி? உண்மையாக சொல்லு. இல்லைனா நீ எல்லாரையும் ஒரே தட்டில் வச்சு தான் பார்த்துருக்க, உண்மையாக சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைண்ணா நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் மாறனை ஒரு பிள்ளையா கூட பார்த்ததில்ல, வேண்டாத பிள்ளையாக இருந்தால் கூட அவனும் இந்த வீட்டில் வாரிசு தானேனா, உனக்கிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான ரூபா சொத்துல அவனுக்குன்னு ஒரு பங்கு வச்சா நூற்றுக்கணக்கில் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது அவனை ஏன் நான் மதிக்க மாட்டேங்கிற? கடையில் வேலை பார்க்குறது எல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? ராகவனை விட கார்த்தியை விட மாறன் தான் பொறுமைசாலி, புத்திசாலி, எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னு என்னை விட மாறன் சோலோவா எல்லா விஷயத்துலேயும் கரைச்சி குடித்தவன் தான். அது எனக்கு நல்லாவே தெரியும். அவன் இருக்கிற செயல்னால தான் நான் அவனை எவ்வளோ வந்து நல்ல காரியம் செஞ்சாலும் பாராட்டுறதே இல்லை. ஏன்னா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாறனை பாராட்டியிருந்தால் திருந்திருப்பான்ல, கிழிச்சிருப்பான். அவன் முன்னாடி எப்படியெல்லாம் இருப்பான். காலையில் 9 to 6 சூப்பராக எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வான், எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு நடந்துப்பான். ஆனால் 6 மணிக்கு மேலே அவன் என்ன பண்ணுவான்னு உனக்கே நல்லா தெரியும். எங்கே தூங்கிக்கிட்டு இருப்பானே தெரியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் வேற பாராட்டினேன்னு வச்சுக்கியேன், இந்த அப்பா மேலே இருக்கிற பயமும் மரியாதை கூட இல்லாமல் போயிடும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் பாசம்லாம் காட்ட முடியாது. ஆனால் நீ ஏன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? பசங்கள்கிட்ட பாசமாக காட்ட வேண்டிய நேரத்தில் பாசத்தை காட்டணும். ஆனால் நீ காட்டாமல் விட்டுட்ட, அதனால தான் அவன் இப்படி போயிட்டான். அது எனக்கு மனமும் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் எப்படியோ நடந்துட்டு போட்டுனா நீ செஞ்ச காரியமும் ஒரு வகையில் நல்லது தான். 3 மருமகளும் ஒத்துமையாக இருக்காங்க. யார் யார் சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, கண்மணி, வீரா, நம்ம பிருந்தா. ஓ, 3 மருமகளும் உன் வாயாலே வந்துருச்சா? அக்கா தங்கச்சிக்குள்ளே கோவம் இருக்கலாம், ஆனால் குடும்பமாக ஒற்றுமையாக இருக்கிறத நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. வீரா வாசலில் இருக்கிறத நினச்சி என்ன பண்ணுவாங்களோ எது பண்ணுவாங்களோ, தான் கஷ்டத்தை தான் தான் சுமக்கணும்னு நினைக்காம ஒற்றுமையாக இவங்க இருக்கிறத நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குண்ணா. ராகவன் வந்து முட்டை வச்சு வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான். நம்ம கார்த்தி வந்து ஒன்று ஒன்றா வந்து குடிசை போடுறதுக்கு அந்த இதெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. வீரா இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. 3 பேரும் ஒத்துமையாக இருக்காங்கண்ணா, அது போதும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த விஜய் விவகாரம் தான் எப்படி போக போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நீ சொன்னால் மட்டும்தான் அவங்க வீட்டுக்குள்ளே வருவாங்க. வீரா காவேரியை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா வீராவோட கோவத்தை நம்மளால் சரி கட்ட முடியாது. அவள் கேட்குறதெல்லாம் நியாயமான விஷயந்தான். ஆனால் என்ன பண்ணுறது, நான் அடிக்கடி கோவப்படுறப்ப என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேனே தெரியாமல் இருக்குங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் தான் மேலே தான் தப்பு இருக்குங்கிற விஷயத்த வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. வீரா, இன்னமும் எத்தனை காலத்துக்கு தான் நம்ம இங்கே இருக்க போகிறோம்? நம்ம இனிமேட்டு சொந்த காலில் நிற்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யாரோட உதவியும் யாருக்கும் தேவையில்லை. அப்படியெல்லாம் விட முடியாது வீரா, நான் நாளைக்கு வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதெல்லாம் பார்த்துக்கலாம் வீரா, தூக்கம் வரல வீரா, மேலே அவ தூங்கியிருந்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும், ஏசியை போட்டுட்டு ஜம்முன்னு தூங்கியிருக்கலாம், இங்கே ஃபேன் கூட இல்லையேப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் மீறி அசந்து தூங்குறாங்க. நம்ம வீரா வந்து பேப்பர் பக்கத்தில் இருக்குது, அதை வச்சு மாறனுக்காக வந்து விசிறிக்கிட்டு இருக்காங்க. நல்லா அசந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீராவும் நல்லா வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. இந்தாடா பால் வந்திருக்கும், நீ போய் பால் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே பால் வராங்க வண்டியில் எடுத்துகிட்டு. நம்ம கண்மணி வந்து சொம்பு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. 1 லிட்டர் பால் வேணும்னோடனே அப்படியே கொடுக்குறாங்க. அண்ணி குட் மார்னிங் அண்ணி, நேத்தி ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க, அதுவும் எனக்காக உங்கள் அருமை தங்கச்சிக்காகையும் நீங்கள் செஞ்சு கொடுத்த உதவியை மறக்க முடியாது. பால்காரரே, இனிமேட்டு குடும்பம் இங்கே ஒன்று தான், ஆனால் 2 குடுத்தனமாக இங்கே ஆகிப்போச்சு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கும் 1 லிட்டரு டெய்லியும் பால் வந்து கொடுத்துடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கையில் வச்சுருக்கிற சொம்பை வந்து பால்காரர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்படியே வந்து 1 லிட்டர் பாலை வந்து கொடுக்குறாங்க. என்னடா அது, ஏதோ ஒன்று சரியில்லையே, வள்ளியம்மா கணக்கில் 2 லிட்டராக வந்து எடுத்துக்கங்க, ஆனால் பால் மட்டும் எனக்கு கொடுத்துடணும் சரியா? சரி தம்பிங்கிற மாதிரி சிரிச்ச முகமாக சொல்லிவிட்டு அங்கேருந்து போகும்போது வீரா வந்துடுறாங்க. என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா பால் நம்ம வாங்கிக்கிறோம், கணக்கு மட்டும் வள்ளியம்மா கணக்கில் வந்து எழுதிக்கங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அப்படியெல்லாம் எழுதக்கூடாது, இனிமேட்டு எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதை மட்டும் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜாட மாதிரியா, இல்லை நான் சொன்ன மாதிரியே எழுதுங்கிற மாதிரி பேசுகிறப்ப, என்னது இல்லைங்க பொண்டாட்டி என்ன சொல்கிறாலோ அதுக்கேற்ற மாதிரியே நடந்துக்கங்கிற மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. மாறா ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது சரியா, நீ எதுக்கும் வந்து கவலைப்படாத. ஆமாம்மா நான் எதுக்கு கவலைப்படணும், நீ சொந்தமாக ஆட்டோ வச்சுருக்க, எப்படி இருந்தாலும் ஆட்டோ ஓட்டியாவது என்னை வந்து காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, நடக்கட்டும் நடக்கட்டும் சரியா, இனிமேட்டு நம்ம 2 பேரும் ஒரே ஆட்டோவில் உட்காந்துக்கிட்டு சவாரிக்கு மேலே சவாரி வந்து பண்ண போகிறோமா, சூப்பராக இருக்கும்ல இனிமேட்டு.
மாறா, அதெல்லாம் என் வேலை, உனக்கு தெரிஞ்ச வேலையை நீ பாரு. எனக்கு அப்படி என்ன வேலை தெரியும்? எனக்கு ஒரு சூப்பரான வேலை தெரியும். அந்த வேலையை மட்டும் செஞ்சேன்னு வச்சுக்கேன் எனக்கு நேரம் போகிறதே தெரியாது. என்னது? உன்னை லவ் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்க? நானும் வந்து எனக்கு தெரிஞ்ச வேலையை தானே சொல்ல முடியுங்கிற மாதிரி நம்ம மாறனும் செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.